கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது சிஞ்சிறு கோஜ்ரே கராத்தே அசோசியேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியானது ஓஜிஏஎம் சேலஞ்ச் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் நடைபெற்றது இந்த போட்டியினை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரென்ஷி ரங்கநாதன் செய்து தலைமை தாங்கினார் மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக கிராண்ட் மாஸ்டர் மலேசியா ஆனந்தன் நடிகர் உன்னி கிருஷ்ணன் மாஸ்டர் ராஜா சிகான் ஜமேஷா கராத்தே மாஸ்டர் நரேஷ் கிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள தமிழகம் கேரளா கர்நாடகா ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஐந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வரை உள்ள வீரர்களுக்கு கட்டா குமித்தே வெப்பன் கட்டா டீம் கட்டா உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது தொடர்ந்து இப்போட்டிகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கராத்தே பயிற்சியாளர் ரென்சி ரங்கநாதன் கூறியதாவது கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சரவணம்பட்டி பகுதியில் கராத்தே பயிற்சிகளை அனைவருக்கும் கற்றுத்தருவதாகவும் இரண்டாவது முறையாக தேசிய அளவில் இப்போட்டிகளை நடத்தி வருகின்றதாகவும் தெரிவித்தார் இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகளும் மலேசியாவில் மே மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள மாணவர்களை அழைத்துச் செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என் பேர் ராஜா என்னோட தலைவர் பேசுகிறேன் கூடிய இந்த கராத்தே டோர்னமெண்ட்டு அகில இந்திய அளவில் நடக்குது இந்த டோர்னமெண்ட்டில் யாரெல்லாம் முதல் பரிசு பெறாங்களோ அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி மே மாதம் நடக்கக்கூடிய மலேசியாவில் நடக்கக்கூடிய அந்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம் இந்த டோர்னமெண்ட் நல்லா சிறப்பாக நடக்கும் பல்வேறு மாநிலங்களிலருந்து இங்கே வந்து கலந்துட்டுருந்துருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காகவே சியான் ஆனந்தன் மலேசியாவில் இருந்து என்னுடைய கிராண்ட் மாஸ்டர் மகா குரு அனந்தன் மாஸ்டர் அங்கே மலேசியாவிலேருந்து இங்கே வந்திருக்காரு சிறப்பாக நடத்திட்டுருக்கிறாங்க இங்கே வந்து பல்வேறு இடங்களில் பல்வேறு மாநிலங்களில் எல்லா மாவட்டங்கள்லேயும் எங்களது கராத்தே பள்ளி சிறப்பான எனது மாஸ்டர் தலைமையில் நடந்துட்டுருக்கு மிகப்பெரிய தமிழ்நாட்டிலேயும் மிகப்பெரிய அளவில் கோஜுரி பீப்புள்ஸ் எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க நல்ல பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க போலீஸ் மற்றும் நிறைய டெக்னிக்கலாக வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டுருக்கிறாங்க மற்ற போலீஸ்க்கும் மற்ற நண்பர்களுக்கும் அந்த ப தற்காப்புக்களை யாருக்கெல்லாம் தேவைப்படுது அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க இப்போ சிறப்பாக கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி கொடுத்த நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நமது ரங்கநாதன் சென்சாய் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற ஏனைய கராத்தி கராத்தி மாஸ்டர்களுக்கும் தற்போது இங்கே கோவை மாவட்டத்தினுடைய மேயர் திரு ரங்கநாயகி மேடம் வந்து சிறப்பாக இந்த போட்டியை துவக்கி வச்சு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசீலித்துள்ளார் இது எல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஆக இது சிறப்பான ஒரு பயிற்சி மென்மேலும் இந்த கராத்தி பள்ளி சிறப்பாக நடைபெற எங்களது மாஸ்டர் ஒத்துழைப்புடன் நடக்கணும்னு வேண்டியது கேட்டுக்கிறேன்